கடக லக்னம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்தினுடைய 4ஆம் இடம். அது வந்து சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு மோட்ச ராசி, ஜல ராசின்னு சொல்லுவாங்க, சர ராசின்னு சொல்லுவாங்க. சரம் அப்படின்னாலே நான் எப்பவும் சொல்ற மாதிரி தொடர்ச்சியான பலன்களை கொடுக்கக்கூடியது. அப்போ தொடர்ச்சியான அப்படின்னு வரும்போதே என்னன்னா, இவங்களுக்கு நல்லதோ கெட்டதோ அந்த பலன் வந்து தொடர்ச்சியாக இவங்க வாழ்க்கையில கிடைக்கும். இது வந்து தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடகத்தை வந்து தாயார் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ நேச்சுரலாக இந்த கடகத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னா, தாயார் மேல அன்பு கொண்டவங்க, தாயார் மீது பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவங்க வந்து எப்பவுமே இது வந்து ஓடுகின்ற நதிநீர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஜலத்திலேயே இது வந்து நதியோடைய ஜலம். நதி அப்படிங்கிறது ஓடிக்கிட்டே இருக்கும், அது எங்கேயுமே நிற்காது, அது இலக்கை நோக்கி சென்று கொண்டு இருக்கும். நடந்து முடிந்த விஷயத்தை திரும்பி பார்க்க மாட்டார்கள். ஏன்னா நதி நீர் வந்து ஒன்ஸ் இந்த இடத்த தாண்டி போயாச்சுன்னா அது திரும்பி அந்த இடத்துக்கு வராது, அது இலக்கை நோக்கி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த கடகத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. தங்களுடைய கடமைகளை ரொம்ப கரெக்டாக பண்ணுவாங்க. அது வந்து நேர்த்தியாக நேர்மையாக கடமைகளை செய்பவர்கள். நடந்து முடிந்த விஷயத்தை என்றுமே நினைத்து வருத்தப்பட மாட்டார்கள். எப்பவுமே அவங்களுக்கு எப்படின்னா, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட கோல் என்ன, அதை நோக்கி தான் இவங்க பயணிப்பாங்க. அந்த மாதிரி. அண்ட் இவங்களுக்கு இயற்கையிலேயே சின்ன வயசுலேயே இவங்களுக்கு வந்து ஒரு பொறுப்பு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப உண்டு. கடகம் அப்படின்னாலே பதவி, பவர். ஈவன் இந்த அரசியலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கடக லக்னத்தில் இருப்பாங்க. உதாரணத்துக்கு நம்ம கலைஞர் கருணாநிதி, அவர் கடக லக்னம் தான். ஸோ அந்த பதவி, பவர், இந்திரா காந்தி அம்மா அவங்களுக்கும் வந்து கடக லக்னம் தான். ஸோ இந்த ஒரு இது அவங்களுக்கு நேச்சுரலாகவே வரும். மற்றவங்களுக்கு வந்து சில விஷயங்களை கற்றுக்கிட்டாதான் வரும். இவங்களுக்கு வந்து இயல்பாகவே அந்த அதிகாரம், ஆதிக்கம், அந்த இதெல்லாம் இவங்களுக்கு நல்லாவே இருக்கும். தகப்பனாரை போன்ற பொறுப்பு அப்படிங்கிறது குடும்பத்தில் எடுத்துப்பாங்க. சின்ன வயசுலேயே இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பொறுப்பாக இருப்பாங்க. ஒரு அப்பா மாதிரி ரொம்ப பொறுப்பாக இருப்பாங்க ஃபேமிலியில். ஏன்னா அது வந்து குரு உச்சமாகக்கூடிய வீடு. அது தகப்பன் ஸ்தானாதிபதி குரு, அவர் வந்து இவங்க லக்னத்தில் உச்சமாறார். ஸோ அந்த மாதிரியான ஒரு நேச்சர். அதே மாதிரி செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் அங்கே நீச்சமாகும். இப்போ செவ்வாய்ங்கிறது யாரு? சகோதர காரகன் இல்லையா? அப்போ சகோதரருக்காக இவங்க விட்டு கொடுத்து லைஃப்ல போகணும். எந்த ஒரு விஷயமே அவங்களுக்கு வந்து சரி நம்ம தம்பி தானே தங்கச்சி தானே அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்து போனாங்கன்னா இவங்களுக்கு நல்ல மேன்மை அப்படிலாம் கிடைக்கும்.